முந்தைய காணொளியில் நினைவூட்டப்பட்ட புராண கதையின் தொடர்ச்சியை காண்போமா? மிக அழகான Dwaraka நகரத்தை கண்ணன் ஆண்டு வந்தான். கண்ணனின் மகன் பிரத்யும்னன், அவனின் மகன் Aniruddhan. அந்த காலகட்டத்தில் சோனிதபுரம் என்னும் நகரம் இருந்தது. அதனை பானாசுரன் என்ற அரக்கன் ஆண்டு வந்தான். அவனுடைய மகளின் பெயர் usha. ஒரு நாள் இரவு usha ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். அவள் கனவில் அனிருத்தனை கண்டாள். அவனை கண்டவுடனே அவளின் உள்ளத்தில் ஆழமான காதல் பிறந்தது. உஷைக்கு சித்ரலேகா என்ற தோழி இருந்தாள். அவளுக்கு ஒரு தெய்வீக வரம் இருந்தது. யாருடைய கனவாக இருந்தாலும் அதை அப்படியே ஓவியமாக வரையும் சக்தி கொண்டவள் அவள். தன் தோழி கனவில் கண்ட இளைஞனை சித்ரலேகா அப்படியே வரைந்தாள். தன் கனவில் கண்ட இளைஞனின் முகத்தை காண usha மிகவும் ஆர்வமாக இருந்தாள். சித்ரலேகா கொண்டு வந்த ஓவியத்தை பார்த்த usha இது தன் கனவில் கண்டவனே என உணர்ந்து பேரானந்தம் அடைந்தாள். அப்பொழுது Dwaraka யில் தன் அரண்மனையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தான் Aniruddhan. தன் தோழியின் கனவில் வந்த இளைஞனை எங்கிருந்தாலும் அழைத்துக் கொண்டு வருவேன் என்று கிளம்பிய சித்ரலேகா அனிருத்தனை கண்டதும் அவனை தூக்கிக் கொண்டு பானாசுரனின் அரண்மனைக்கு வந்தாள். அழகிய உஷையை கண்டதும் அனிருத்தனுக்கும் உஷையின் மேல் காதல் ஏற்பட்டது. இந்த காதலால் ஏற்பட போகும் விபரீதம் என்ன என்பதை அடுத்த காணொளியில் காண்போம். இது போன்ற பல அற்புதமான காணொளிகளுக்கு எங்கள் Chitira Logam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.